ஒரு கூட்டுறவு 61 பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தொண்டு செய்வேன் என்று சத்தியமானால் வந்திறங்கி என் வாக்கிலிருந்து கூறி சொன்னபடி நடக்கும்படி கட்டளையிட்டு கூப்பிடணும். கருப்பசாமி ஐயா, பட்டினத்தார் திருவடிகளுக்கு 1000 கோடி நன்றிகள். கடலூர் எல்லை, கடலூர். அப்பா, தாயி, தகப்பன், மகன், நீதிமன்றத்தில் வழக்கு தீர்ப்பாகணும்னு கேட்டு வந்த செல்ல மக்கள், வருக மக்களே. உங்கள் எல்லாருடைய உள்ளத்தையும் பார்த்தேன். ஆளுக்கு ஒரு குணத்தில் மோதிக்கிட்டு அலைதிய. அப்பன் ஒரு குணம், தாய் ஒரு குணம், மகன் ஒரு கொள்கை, மகள் ஒரு கொள்கை. ஆக ஒருமித்த எண்ணத்திலிருந்து ஒரு நிலைமையாக இருந்தோம், நிம்மதியாக தூங்கணும், நிம்மதியாக இருந்தோங்கிற நிலைமை உங்கள் வீட்டுக்குள்ளே இல்லை. சுமார் 6 ஆண்டு காலங்களாக இந்த சோதனை போராடி போராடி சுழன்று கொண்டு இருக்கிறது. இந்த நிலைகளுக்கெல்லாம் காரணம் என்ன? என்ன? ஒரு பெண் தான் காரணம். ஒரு பெண் வீட்டுக்கு வருவதும், ஒரு பெண் குழந்தை பிறப்பதும், ஒரு பெண் பெண்ணாக மலர்ச்சி அடைவதும் அந்த குடும்பம் உயர்வில் இருக்கிறது. அதுபோல வாழ வந்த பெண்ணினுடைய மனோபக்குவம் சரியில்லாத காரணத்தினால் உங்களுடைய வாழ்க்கை நீதிமன்றத்தின் எல்லை வரை சென்றது. ஆனாலும் சனி பகவானை கேட்டேன். இன்னும் சரியாக 9 மாத காலங்களுக்கு இந்த சோதனையினுடைய காலம் இருக்கிறது. இப்பொழுது உங்களுடைய அரவணைப்பு உங்கள் உயிருக்கும் உங்களுடைய மனதினுடைய துயர அலைகளில் நீங்கள் வாடிப்போகாமல் இருப்பதற்கும் தொழில் சம்பந்தமான விஷயத்தில் பேதமற்று இருப்பதற்கும் என்னுடைய துணை உங்களுக்கு ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கிறது. ஆனாலும் உரிமை வாய்ந்த ஒரு இடத்தில் மண்ணுமனை சம்பந்தமான ஒரு விஷயத்தில் உன் வீட்டில் ஒரு கொலை நடக்க வேண்டிய ஒரு விஷயமே இருந்தது. அந்த விஷயத்தில் உயிர் போகாமல் காத்து திசை திருப்பி உங்களை காப்பேன் என்று சொன்னேன். இன்னைக்கு நான் காப்பாற்றிட்டேன்டா உங்களை தான். கால் வந்துட்டு வரலாம். இப்போ நீதிமன்றத்தில் குற்றம் செய்யாமல் குற்றவாளியாக நீ வந்து நிற்கிறியே, அந்த குற்றத்தை நீக்கி உன் பக்கத்தில் நீதியை உணர்த்தி தந்தா போதும்ல, அந்த காலத்தை உணர்த்தி தரேன். பார்க்கிற தொழிலில் கொஞ்சம் மன உபாதைகளும் நிம்மதி இல்லாத வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதையும் சிறப்பாக்கி தரக்கூடிய உத்தரவு கிடைச்சாச்சு. வாங்க மக்களே, பக்கத்தில் வாங்க, என்னை தொடர்ந்து பிடிச்சிக்கா, ஜெயிச்சு தரேன், நல்ல வாழ்வும் அமைச்சு தரேன். அதே கடலூர் எல்லை, எதை தொட்டாலும் வேதனையும் மண்ணாலையும் மக்களாலையும் துயரமடைந்திருக்கிறேன் என்று சொல்லி வந்த மகன். என்னப்பா பிரச்சனை? மக்களால் உனக்கு என்னடா பிரச்சனை? உன்னுடைய வீட்டுக்கு நான் இங்கிருந்து போய் பார்த்தேன். போகிற வழியில் இடது பக்கம் சில சாலை ஓரங்களை கடந்து போனால் ஒரு அற்புதமான மாதாவின் கோயில் ஒன்று அங்கே இருக்கு. இருக்காப்பா? இருக்கா? உன் எல்லைக்குள்ள நான் போய் பார்த்தேன். அந்த எல்லைக்குள்ள அங்காளம்மன் கோயிலும் கருப்பசாமியுடைய திருவுருவமும் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. சரிதானா? 3 ஆண்டு காலங்களாக உனக்கு தொழில் சம்பந்தமான மனவேதனையும் வீட்டுக்குள் அமைதி இல்லாத வேதனையும் வயிறு சம்பந்தமான பிணியும் வீட்டில் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் உன் பிள்ளையினுடைய காலத்தை நான் அறிந்தேன். இப்போ வரக்கூடிய தை மாதம் 20ஆம் தேதிக்கு மேல் இந்த கல்யாண காலத்தை உருவாக்கி வெற்றி அடைத்து தந்தா போதுங்களா? கால் விட்டுருவான். கருப்பசாமிக்கு இந்தாப்பா ஜெயிச்சு தாரேன், நல்லா இரு, வெற்றி உண்டு. அதே கடலூர் எல்லை சபரிமாமலை விரதம் நோக்கி வந்தவன் குடும்பம் மூன்று பெரும் பிரிவாக வேதனை அடைந்து தவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பிள்ளையினுடைய மனோநிலைகளை நம் பக்கத்தில் இழுக்க வேண்டும் என்று நினைத்து எவ்வளவோ முயற்சி செய்தும் கூட அந்த முயற்சியில் வெற்றியடையாத வேதனை உங்கள் உள்ளத்தில் இருக்கு. உண்மையா இல்லையா? அதே போல தான் பார்த்த தொழிலில் நேர்மையாக நடந்திருந்தும் கூட செல்வங்களால் வெற்றி பெற முடியாமல் பொல்லாத கடன்களும் பொருள் இடம் போன்ற இழப்புகளும் நடந்து வேதனை அடைஞ்சுக்கிட்டு இருக்கு இப்போ. அதனால் இந்த கடனை தீர்க்கக்கூடிய மகாலட்சுமி கடாட்சத்தை நான் உருவாக்கி இழந்த செல்வங்களை பெற்று வீடு மனை போன்றவர்களை இழக்க விடாமல் காப்பாற்றினா போதும்ல? கொஞ்ச நேரம் கடன் முடிக்கலாம். கருப்பசாமிக்கு இன்னும் ஒரு வாரம் கேட்டுக்காப்பா, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சாச்சு, நல்லா இருக்கும். வா மகளே, பக்கத்தில் வா, வாழ்க கருப்பசாமிக்கு. ஆ சரி. அதே கடலூர் பகுதி திருமணம் சம்பந்தமான கேள்வி கேட்டு வந்தது யார்? ஒரு பாட்டு பாடுறேன், அந்த பாட்டுக்குள்ளே ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு, அது என்னன்னு நான் கேட்டேன். ஆறுதலுக்கு ஒருவருடைய பேச்சு ஒரு சின்ன அன்பு பாசம் இருந்துக்கிட்டு இருக்கு, சரானா? அந்த அன்பின் பாசத்தில் உனக்கு மனதை தைரியப்படுத்தி இதுவரை கீழே விழுந்து விடாமல் உன்னை தாங்கி பிடிச்சிக்கிட்டு இருக்குது அந்த அன்பு ஒன்று தான். உண்மையா இல்லையாடா? கால் வந்துட்டுவான். அதுக்கு என்ன இப்போ உன் கல்யாணத்தை பற்றி நான் பேசணுமா? உன் செல்லுல என்னடா இருக்குது? நல்லா தான் இருக்குது. முருகா கண்ணை முடுறா பார்க்கட்டும்னா? அப்படியா? ஓஹோ. தாய் வழியில் செய்த பாவங்களினுடைய அடிப்படையில் உன்னுடைய இல்லற வாழ்க்கை அமையாத துயரங்கள் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு மகனே. அதனால் வரக்கூடிய மாசி சிவராத்திரிக்கு பின்பு உன்னுடைய கல்யாண விஷயத்தை வெற்றியாக்கி மணக்கோலத்தை உருவாக்கி தரேன். ஒரு முறை வா பக்கத்தில் ராமேஸ்வரத்தை சென்று குளித்துட்டு என்னை மீண்டும் வந்து பார், செல்வாக்கா இருப்பேன், வெற்றி உண்டு, முடிச்சு தரேன், ஆனந்தமாக இருப்பா. கருப்பசாமிக்கு நாமக்கல் நான் நினச்ச பொண்ணை கல்யாணம் முடிக்கணும், அதுக்கு ஒரு டேக் அடிக்கணும். கருப்பசாமி அடிச்சு தர முடியுமா? பெரியோர்களுடைய உள்ளத்தை போய் மாற்றணுமா, பெண்ணின் மனதை மாற்றணுமான்னு கேட்டேன். பெரியவங்களுடைய உள்ளந்தான் போராடிக்கிட்டு இருக்கு. பிள்ளைக்கு பின்பக்கத்தில் நம்ம போகக்கூடாது, நம்ம நினச்சபடி அந்த பிள்ளைய கல்யாணம் முடிச்சு வைக்கணும், அதுதான் மிகவும் சரி அப்படின்னு முடிவெடுத்திருக்காங்க. ஆனால் அந்த பிள்ளையுடைய மனமோ நான் உன்னை கல்யாணம் முடிச்சுக்கிறதேன், எங்கள் அப்பனும் ஆத்தாலும் சம்மதிச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற ஒரு வாசகத்தை சொல்லி இப்போ உன்னை குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதானே உண்மை? கால் விட்டுவான்.
என்னைய பெருசுன்னு நினச்சா நீ என் கூட வர வேண்டியதானே? அதுக்கு பிறகு நம்ம அப்பா அம்மா நம்மளை ஏற்றுக்கிட மாட்டாங்களா, ஒரு குட்டியும் குழந்தையும் பிறந்தாச்சுன்னா அப்படின்னு சொல்லி பார்த்தும் கூட போய் உள்ள கேட்க மாட்டுக்கு. என்னடா இன்னொருத்தன் கால் வந்துட்டு வா. இப்போ அவங்களுடைய மனதை போய் பார்த்தேன். தாய் ஓரளவு மலிந்து வந்துடுவா, ஆனால் தகப்பன் தான் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கான். அதனால் அவன் மனசு மாறுமான்னு பார்த்தேன். ஒரு ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க இப்போ. அந்த ஜாதகமும் பொருத்தமுறைன்னு வந்துடும். புரியுதா? அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை உன் கூட தான் அப்படின்னு முடிவாயிருக்கு. இன்னும் 3 வாரங்கள் என்னை தொடர்ந்து பிடிச்சிக்கா, ஜெயிச்சு தாரேன், வெற்றி ஆக்கி தாரேன். நல்லா இருக்கு. பெரியோர்கள் ஆசையுடன் உன் கல்யாணம் நடக்கும். வாழ்க கர்மசாமிக்கு. அதே நாமக்கல் எல்லை தன் பிள்ளையினுடைய மனதை பக்குவப்படுத்தி தா என்று கேட்டு வந்தது யாரப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இங்கிருந்து என் குதிரை மெயின் ரோட்டில் நேராக போய் இடதுபுறமாக திரும்பக்கூடிய வளைவில் போய் பார்த்த உடனே அங்கே பழங்காலத்தில் ஒரு ஈசன் கோயிலும், வலப்புறத்துக்கு சென்று பார்த்தா உள்ள தள்ளி பெருமாள் கோயிலும் இருக்குது. சரிதானா? அதில் லாஸ்ட்டாக போய் ஒரு ரைட் சைடில் திரும்பினா உங்கள் வீடு உங்கள் ஊர் எல்லாம் வந்துடும். அதானப்போ உங்கள் இல்லை கால் ஒன்று வரலாம். முடித்து வைத்து முடிவு கிடைக்காமல் வேதனைப்பட்டு இருக்கிறாய். திருமணத்துக்கு பின்பு நடக்கக்கூடிய வாழ்க்கை இப்படி நல்லா இல்லையே அப்படிங்கிற ஒரு வேதனையில் இந்த வாழ்க்கையெல்லாம் தொடங்குமா அல்லது தொடராமல் அருந்து நம்மகிட்டயே வந்து மடங்கிருமா அப்படிங்கிற ஒரு வேதனை உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. அவங்க 2 பேரையும் நல்ல முறையில் வாழ வச்சு தந்தால் போதுங்களா? கால் ஒன்று வரலாம். வீட்டில் பொம்பளையனுடைய வார்த்தையால் ஏகப்பட்ட மனக்குழப்பமும் போராட்டமும் ஏற்பட்டு தான் இந்த பிரிவே நடந்திருக்குன்னு மேலேருந்து உத்தரவாயிருக்கு. அதனால் கொஞ்சம் வாயடக்கம் பெரியவங்களுக்கும் தேவை. உண்மையா இல்லையா? பக்கத்தில் வரலாம். கொஞ்சம் கண்ண முடிக்கா என்னையை மட்டும் பிரார்த்தனை பண்ணுப்பா. என்னையா கூப்பிட விடுங்க. இந்தா சேர்த்து வாழ வச்சு தர வெற்றி உண்டு. அதே நாமக்கல் தொழில் சம்பந்தமாக மனவேதனைப்பட்டு வந்த செல்வ மக்கள், ஒரு துறவியின் ஆசி, ஒரு சித்தரின் ஆசி உங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்கு. சமாதிகள் போய் கும்பிட்டுருக்கியா? அவர் வந்து நிற்கிறார். அவருடைய அன்பும் ஆசையும் இருந்தாலும் சோதனை தீரவில்லையே ஐயா, நீ தான் அந்த உலகத்தில் பேசும் தெய்வமாக இருக்க கருப்பசாமி, எனக்கு வழிகாட்டுன்னு கேட்க வந்திருக்கியான். ஆனால் அவருடைய வேலும் மயிலும் துணையாக வந்து நிற்கி. இப்போ உன்னுடைய தொழில் ஸ்தாபனத்தை போய் பார்த்தேன். பழைய மாதிரி மக்கள்லாம் அதிகம் வர்றதில்லை. போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் குப்பையில் தட்டுறது மாதிரி எல்லா முதலும் போய்கிட்டு இருக்கு. இதுக்கு எதுவும் செய்வன விவன கோளாறு நடந்திருக்குமான்னு பார்த்தேன். நடந்தது உண்மை. அதை தீர்த்து தாரம்னு உத்தரவாயிருக்கு. இதுக்கு முன்னாலெல்லாம் கொஞ்சம் கல்யாண ஆர்டர் மாதிரி சில சிற்சில ஆர்டர்கள்லாம் வந்துச்சு. இப்போ நம்மளை ஏறெடுத்து ஒரு பேயே பார்க்க மாட்டேக்கான். அப்படி நான் என்ன சாமி தப்பு செஞ்சேன் அப்படின்னு கேட்குறேன். ஒரே ஒரு முறை சபரிமலை ஐயப்பனுக்கு ஒரு நெய்த்தேங்காய் கொடுத்து விட்டுறலாமா? சந்தோஷம். என்னைய கொஞ்சம் நினச்சிக்கிறதியா மனசுக்குள்ள? கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணுங்க. என் செல்லம் வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. கொண்டு வா முதல் வெற்றி மாலை பௌர்ணமியில. கூப்பிடு ஐயாவை, கூப்பிடு.
புளியரை வழிகாட்டும் அனைவர் கருப்பசுவாமிக்கு, கருப்பசுவாமிக்கு.
பாண்டி சித்தருக்கு, வீர வழிகாட்டு மாளிகைப்பறை கருப்பசுவாமிக்கு, பாண்டி சித்தருக்கு.
இந்த நிறைய மக்கள் வருவாங்க, வியாபாரம் பெருகும், கோடி பணங்கள் பெற்று வாழ்வாய். இந்த மகனே ஆனந்தத்தோடு நிற்பாயாக. சாப்பிட்டு போங்க மக்களே, ஆத்திரப்பட்டு போயிறாங்கடா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு உடல்நிலை ஆரோக்கியத்தை பற்றி கேட்டு வந்தது யாரப்பா? கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். 1.5 ஆண்டு காலங்களாக நரம்பாலும் வயிறாலும் பிணிகள் இருந்து சரியாக எழுந்து நடக்க முடியாத துயர அலைகளை கொண்டாள் உன் மனைவி. ஆனாலும் உன் மேல மிகவும் உயிர் வைத்தவள். அவளை நீ தாயாக நினைக்கிறாய், மனைவியாக நினைத்த காலம் போய்விட்டது. இப்போ அவளை தக்க நேரத்தில் எழுப்பி நான் கொண்டு வரணும். இதுக்காக சில என்ன காப்பா அங்கேயா கேட்டு பார்க்குறேன், உண்மையானு கேட்கணுமா? கேளு. ஏதோ சமாதியை இப்போ கும்பிட்டேயாமலா, அது என்ன சமாதி? அதனால் அந்த சாமியினுடைய அருளை பற்றி எனக்கு பேசுறதுக்கு அங்கேருந்து செய்தி கிடைக்கல. அங்கே போயிருக்கங்கிறது மட்டும்தான் எனக்கு தெரியுது. இப்போ அவளை இழ வைக்க முடியுமான்னு கேட்டேன். முடியும். எப்படி முடியும்? ஆஞ்சநேயர் கோயிலில் கழுத்தில் போட்டிருக்கக்கூடிய வெற்றிலையை மாலையாக தொடுத்து அந்த மாலையை பிரசாதமாக ஆக்கி அந்த மாலையை கொண்டு ஒரு மனைவியின் கழுத்தில் போட வேண்டும். நான் கொடுக்கிற கனியை அவள் பருக வேண்டும். எழுந்து வருவாள். கால் வந்துருவா, கால் வந்துவாப்பா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தா இந்த கனி உயிர்கனி, காப்பாய் தரேன், வெற்றியாக்கி தரேன். இல்லை திண்டுக்கல் கல்யாண வாழ்க்கையை பற்றி மனம் குழம்பி வந்த செல்வ மக்கள் யாரப்பா? பாருங்கள், யாருக்கு கல்யாணம் நடக்கணும்? மகன் எங்கே இருக்கான்? யார் மகனா மகளா? கால் வந்துட்டு வா. ஒரு பாட்டு பாண்டனே, சிந்திச்சிகளா சிந்திக்கலையா?
கூப்பிடலன்னா அந்த சைடு உட்காருங்க.
வாழ்வினிலே ஒரு நாள் பொன்னாளாய் வாழ்ந்தாலும் போதும், ஜீவிதமே என் ஜீவிதமே, கனவோ நினைவோ காணல் நீராகுமோ, கவலையின் நிலை மாறுமோ. இன்னொரு தரம் கருப்பசாமிக்கு உன் பிள்ளையனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். மனதுக்குள்ள கொஞ்சம் குழப்பமான சிந்தனையும் உங்கள் சொல்லுக்கு அகப்படாத வார்த்தைகளையும் பதில் பேசிக்கிட்டு இருக்கா இப்போ. உண்மையா? அதுக்கு என்ன காரணமாயிருக்கும் உங்களுக்கெல்லாம் தெரியலை. ஒரு நிலையான சம்பளத்தையும் ஒரு பெரிய விஷயத்தையும் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு கல்யாணத்தில் சம்மதிக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குன்னு நீங்கள் கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கியே. ஆனால் நான் அப்படி கற்பனை பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு உண்மை தெரியும்ல. அந்த காலில் வந்துட்டுவாங்க. அதனால் பிள்ளையனுடைய கல்யாண வாழ்க்கையை உங்கள் இஷ்டப்படி மரியாதையுடன் நடக்க வச்சா போதும்ல, அதுக்கு சம்மதிக்க வச்சா போதும்ல. இந்த ஆண்டில் கல்யாணம் நடக்குமான்னு நான் கேட்டேன். ஆனால் நீங்கள் அப்படி ஆசைப்படுறீங்க. வரக்கூடிய வைகாசியில் திருமணத்துக்கு ஓலை எழுதி வெற்றியாக்கி தரப்பா. கால் வந்துட்டுவாங்க. மனமே இங்கே திரும்பி வா. இந்தாப்பா, உன் இஷ்டப்படி உள்ளம் திரும்பும். உயர்வாக வாழ வைக்கிறேன் மகளே. செல்வாக்க கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அதே திண்டுக்கல் எல்லை, வாழ்க்கையில் கடனும் வனவேதனையும் அடைந்த மகன் யாரும். அதே மாதிரி நான் கருப்பசாமியும் அந்த இடையில அங்காரமாக இருப்பேன். கால் ஒன்று சொல்லலாம். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. ஆ அப்படியா? இன்னும் 90 நாட்கள் உங்களுக்கு கால அவகாசம் இருக்கு. இந்த 90 நாட்களில் உங்கள் கடனை அடையிறதுக்குரிய பணமும் தாரேன், உன்னுடைய ஆரோக்கியத்தில் குறையில்லாமல் வாழ வச்சு தாரேன். வேற என்ன வேணும்?
நம்ம பிள்ளைய மருமகன் வரணுங்க.
பிள்ளைய
பிள்ளைய மருமகன் வீட்டுக்கு வரணுங்க.
பக்கத்தில் வாங்க. 3 ஆரோக்கியத்தில் குணமாக்கி தரோம்னு சொல்லிட்டேன் முதல்லையே. 3.5 மாதத்தில் உன் மகளுக்கு நல்வாழ்வு அமையும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா? நீதிமன்றம் சம்பந்தமாக தொடர்புடையவர்கள் யார்? வாப்பா, கொஞ்ச நேரம் கண்ணை மூடுங்க, என்னையை மட்டும் பிரார்த்தனை பண்ணுங்க, நான் பார்க்கட்டும். அப்பா, உன்னுடைய தோட்டத்துக்கு முதல்ல நுழைந்த உடனே ஒரு ஓடை இருக்குது. அந்த ஓடையினுடைய இடது பக்கம் அடிந்து போனால் அந்த ஓடையினுடைய கடைசி எல்லை. வலப்புறத்தில் போய் பார்த்தா கொஞ்சம் ஒரு சின்ன பில்டிங் வீடுகள்லாம் தெரியுது. சரிண்ணா? அந்த இடத்துக்குள்ளே ஒரு காலத்தில் செய்வனை தகடுகள்லாம் வைத்து உங்கள் இடங்களை நீங்கள் அனுபவிக்க முடியாத நிலைமைகள் நடந்துச்சு. அதற்கிடையில் இவளுக்கு வயிறு, இடுப்பு போன்ற பதிகள் பாதிக்கப்பட்டு வேதனையான நிலை நடந்துச்சு. இதுக்கு இன்னார்தாம் என்று தெரிந்து நீங்களும் எத்தனையோ ஜெயிக்கிறதுக்கு முயற்சிகளை செஞ்சீங்க. ஆனால் அத்தனையும் நடக்கலை. பணம் தான் செலவழிஞ்சதே தவிர காரியம் சாதிக்க முடியலை. அதனால் இப்போ என் இடத்தையும் அனுபவிக்கணும், இந்த வச்ச செய்வனையையும் நாங்கள் வெறுக்கணும், முறிக்கணும். அதுக்கு வழி கொடுன்னு கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவாங்க. வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு என்னைய வந்து பாரு. பார்க்கும் பொழுது அந்த இடத்துல இருந்து மண்ணு கொண்டு வா, ஜெயிச்சு தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இந்த மகளே. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. தன் மகனை பற்றி கேட்க வந்தது யாரு? உன்னுடைய கட்டுமனைகளை போய் பார்த்தேன், பையனுடைய ஜாதக அமைப்புகளை போய் பார்த்தேன். அவனுக்கு காலில் 2 தழும்பு இருக்கு. இருக்கா? இருக்கா இல்லையடா? அது என்ன சாமி இப்படி இருக்குன்னு பார்த்தேன். எதிர்பாராமல் ஏற்பட்ட காயத்தின் விளைவினால் ஏற்பட்ட தழும்புகள். அடுத்து பார்த்தேன், எம்பெருமான சிவபெருமானுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய நாகம் தலையை தூக்கி காட்டுது. ஏப்பா? அவனுக்கு அவன் உடம்புல சர்ப்பம் சம்பந்தமான தோஷம் இருக்கு. அந்த நிவாரணங்களை செய்த பிறகு ஒரு நல்ல நங்கை ஒருவள் மனைவியாக வருவாள். அதை செய்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? அப்பா யார் வாரா? வா. மாரியம்மன் கோயில் எங்கப்பா இருக்கு? அப்படியே நடக்கட்டும். இந்தா ஆடி மாதத்தை மனதில் வைத்துக்கொள். அதற்கு முன்னால் எல்லா வெற்றியும் நடத்தி தரேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. காங்கேயம். அப்பா வருக வருக வருக. திருமணத்தை பற்றி கேட்க வந்த மகன், உன்னுடைய பணிகள் உழைப்பை பற்றி பேசணுமா, கல்யாணத்தை பற்றி பேசணுமா? அது போதுமுங்கய்யா.
உழைப்புன்னு வந்து தொழில் குறித்து
உன்னுடைய தாயார் வழியில் முன்னோர்கள் செய்த பாவத்தின் காரணத்தினால் இல்லற வாழ்க்கை இன்று வரை சரியாக அமையாத ஒரு குறைகள் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி தாய் வழியில் வாழாமல் சொக்காரர் வழியில் வாழாமல் இருக்கிற பெண்மகளும் உண்டு. தாயார் வழியில் உள்ள சொக்காரர்களில் வாழாவட்டியாக இருக்கிற பெண்ணும் உண்டு. முன்னோர்கள் கட்டி வைத்த மனைகள் ஒன்று பாழடைந்து கிடப்பதும் உண்டு. இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ இந்த திருமணத்துக்காக அப்படியா கிரகதோஷங்கள்லாம் பண்ணி ஒன்றும் நடக்காமல் போயிடுது, பணம் தான் போச்சு சாமி, தாயத்தும் எந்திரமும் தந்தாங்க, காரியம் நடக்கலையடா, காலில் விட்டு வாடா. அதனால் இந்த கல்யாணம் அடுத்து சொந்தத்தில் மாப்பிள்ளைக்கு பொண்ணு இல்லையா உனக்கு, புரியுதா? ஆனால் எட்டிய உறவுல இருந்து ஒரு நல்ல ஒரு செய்தியின் மூலமாக ஒரு பெண் கிடைக்கும். ஆமாம், அந்த கல்யாணம் நடக்கும். அந்த நடக்கிற காலம் எப்பொழுது? பங்குனி உத்தரத்துக்கு பிறகு. வெற்றியாக்கி தாரேன், நடத்தி தாரேன். அதுக்கிடையில் ஒரு பொம்பளை உன்கிட்ட பேசினானா, ஏய் புரியுதா? அதுக்கிடையில் உன்கிட்ட ஒரு பொம்பளை பேசுவா, அதை என்கிட்ட கலந்துக்கிடாம நீ ஒரு முடிவு எடுத்துடாத, போயிட்டு வா உட்காரு. அதே காங்கேயம் எல்லை என்னுடைய வீடு வாசல் வளராமல் இருக்குன்னு கேட்டு வந்தது. மாகாளியம்மன், கருப்பசாமி, முனீஸ்வரர், செல்வமுத்துக்குமாரனாகிய முருகப்பெருமான், இப்படிப்பட்ட தெய்வங்கள்லாம் உங்கள் எல்லைக்குள்ளே சுற்றி இருக்கு. இருக்கா? இருக்கு. நீங்கள் செய்யக்கூடிய தொழில் இப்போதைக்கு தடையாகி 1.5 ஆண்டுகள் ஆகிடுது. இந்த தொழில் தடையாகி போனதுக்கு காரணம் கிரகங்கள் சரியில்லையா அல்லது வேற எதுவும் கோளாறு நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தில் ஒரு 2 இடத்துல போய் கேட்டு நீங்கள் தெளிவு பண்ணி பார்த்தீங்க. ஆனால் அங்கே தெளிவாக வார்த்தை வந்துச்சு, செயலில் நடக்கலை. அந்த வார்த்தையும் பொய்யா போச்சு. உண்மையா? அதனால் இப்போ இருக்கக்கூடிய தொழில் இருக்கக்கூடிய முடக்கத்தை தீர்த்து நிறைய வாகனத்தை கொண்டு வந்து உங்க பக்கத்தில் கொண்டு வந்து விட்டுறேன். தடைகளை அறுத்துருவோம். இப்போ இந்த வீட்டை, இந்த கட்டிடத்தை விற்றா தான் உங்கள் கடனும் தீரும், உங்கள் கடமையும் தீரும். இதை விற்று தந்தா போதுமில்ல? இந்தா கார்த்திகை மாதம் நீங்கள் அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்க. பக்கத்தில் வா, கார்த்திகை மாதம் அட்வான்ஸ் வாங்கிக்கிறீங்க. வாங்கிட்டு வந்தோன்னு என்னைய கருப்பசாமி, அதே காங்கேயம் எல்லை என் மகனை பற்றி எனக்கு தெளிவு கிடைக்க வேண்டும் என்று கேட்டு வந்தது. யாருப்பா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஓராண்டு காலமாக தொழிலில் வந்து இரிட்டேட்டான மனநிலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. நீ படித்த தொழிலுக்கும் நீ செய்கிற தொழிலுக்கும் தொடர்பு இல்லை. ஆனால் இது சம்மந்தமாக ஆன்லைனில் உனக்கு வேறு வழி கிடைக்குமாங்கிறதுக்காக ஃபாரின் சம்மந்தமான விஷயத்தை கூட நீ சர்ச் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்க. அதில் உனக்கு இதுவரை ஒன்றும் செட் ஆகலை. உண்மையா? அதனால் இப்போ இந்த இதே தொழிலை பார்க்கலாமா, வேறு நிலை மாறுமா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு என்ன அர்த்தம்? அப்படியா? இறந்து போன ஒரு ஆத்மா ஒன்று உங்கள் வீட்டுக்குள்ளே வருதுப்பா.
ஆனால் அது ஒன்று உங்கள் வழியில் முன்னோர்கள் வணங்கி வந்த ஒரு ஆத்மா. அது வந்து வருது, அவ்வளோதான். அதுக்கு இதுக்கும் உங்களுக்கும் தொடர்பே கிடையாது. ஆனால் அந்த சக்தி வருது. இப்போ உங்கள் தொழிலை நான் வந்து வளப்படுத்தி தந்துருந்தேன். இப்போ கொஞ்சம் பணங்கள்லாம் வேஸ்ட் ஆகி ஒரு இடத்துல மாட்டிக்கிட்டோம் நம்ம. அதிலிருந்து உங்களை விடுதலையாக்கி உங்கள் பணங்களை நான் பெற்று தரணும். அதை வாங்கி தந்தால் போதுங்களா? கால் வந்துட்டு வரலாம். அந்த இடத்த பற்றி ஒரு வார்த்தை நான் சொன்னால் நீங்கள் வருத்தப்படக்கூடாது.
தீர்ப்பாயி வந்துருக்கு. சரி சரி
அந்த விஷயமாக இன்னொரு கோர்ட்டில் நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய நிலைமையில் இருக்குது.
சரி, தீர்ப்பாயி வந்துருச்சு சாமி.
அது விஷயமாக இன்னொரு தடவை அப்பீல் பண்ணணும்.
சரி
அதுக்கு பிறகு தான் அந்த இடம் நமக்கு சக்ஸஸ் ஆகும்.
சரி சரி
அதுக்கு முன்னால் உங்களுக்கு வெற்றியை உருவாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன்.
சரி, அப்படி இருந்தால் போதுங்க.
வாங்க பக்கத்தில் வா, வாழ்க.